காத்துக்கொள், நினைவில் கொள், அதனால் உங்கள் கண்கள் கண்டவற்றை நீங்கள் மறந்து விடாதீர்கள், அல்லது நீங்கள் உயிருடன் இருக்கும் வரை அவை உங்கள் இதயத்திலிருந்து மறைந்து விடாதீர்கள். அவற்றை உங்கள் பிள்ளைகளுக்கும் அவர்களுக்கு பின் அவர்களின் பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுங்கள். உபாகமம் நான்கு தொண்ணூறு என் ஐ வி அறிமுகம். கிறிஸ்துவில் அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த ஆண்டு சிங்கப்பூர் தனது அறுபதாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறது. சிங்கப்பூரின் அறுபதாவது பிறந்த நாள் வளர்ச்சி மற்றும் வளர்ச்சியின் ஒரு மைல்கல். ஆனால் விசுவாசிகளாக நம் தேசத்தை வழிநடத்துவதில் கர்த்தரின் உண்மைத்தன்மையை நாம் அங்கீகரிக்கிறோம். நாம் கொண்டாடும்போது கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்திற்கான அவரது ஆசீர்வாதங்களை நினைவில் கொள்வோம். முக்கிய வசனம் உபாகமம் நான்கு ஒன்பது. இன்றைய பக்தி உபாகமம் நான்கு ஒன்பது இலிருந்து எடுக்கப்பட்டது. கவனமாக இருங்கள், உங்களை உன்னிப்பாக கவனித்துக் கொள்ளுங்கள். இதனால் உங்கள் கண்கள் கண்டவற்றை நீங்கள் மறந்து விடாதீர்கள், அல்லது நீங்கள் உயிருடன் இருக்கும் வரை அவை உங்கள் இதயத்திலிருந்து மறைந்து விடாது. உங்கள் பிள்ளைகளுக்கும் அவர்களுக்கு பின் அவர்களின் பிள்ளைகளுக்கும் அவற்றை கற்றுக் கொடுங்கள். மிகவும் காத்துக்கொள்வது கர்த்தருடைய செயல்களை நினைவில் கொள்வது மற்றும் எதிர்கால சந்ததியினருக்கு அவருடைய சத்தியங்களை கற்பிப்பது. இந்த காலத்தால் அழியாத செய்தி ஒரு கர்த்தருடைய பாரம்பரியத்தை உறுதி செய்வதற்கான ஒரு தெய்வீக உத்தி. இந்த பக்தியிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய மூன்று புள்ளிகள் இவை. ஒன்று, காத்துக்கொள். இரண்டு, நினைவில் கொள். மூன்று, கற்பி. நாம் எதை பாதுகாக்கிறோம்? நாம் பாதுகாக்க விரும்பும் ஒன்று இருக்க வேண்டும். நீதிமொழிகள் நான்கு இருபத்து மூன்று நமக்கு அந்த பதிலை அளிக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக உங்கள் இருதயத்தை காத்துக்கொள், ஏனென்றால் அது உங்கள் வாழ்க்கையின் போக்கை தீர்மானிக்கிறது. நாம் நம் இருதயங்களை, நமது விசுவாசத்தின் இதயத் துடிப்பை, கர்த்தருடனான நமது ஆன்மீக நடையை தீவிரமாக பாதுகாக்க வேண்டும். மெத்தன போக்கு எதிர்கால சந்ததியினருக்கு கர்த்தருடைய சத்தியத்தை அனுப்பும் நமது திறனை தடுக்கலாம். நம் இருதயங்களை காத்துக்கொள்வது என்பது கர்த்தருக்கும் அவருடைய வழிகளுக்கும் உண்மையாக இருப்பது, ஜெபம், கர்த்தருடைய வார்த்தையை படிப்பது மற்றும் அவருடன் நெருக்கமாக நடப்பது ஆகியவற்றை உள்ளடக்கியது. கர்த்தருடைய வார்த்தை வெறும் காணப்படுவதற்கு மட்டுமல்ல, அது இதயத்தில் முத்திரையிடப்படுவதற்குரியது. நம் இதயங்களில் நாம் சேமித்து வைப்பது நமது விதியை வடிவமைக்கும். இரண்டாவது, நினைவில் கொள்ளுங்கள், மக்கள் தாங்கள் கண்ட விஷயங்களை ஒருபோதும் மறக்கவோ அல்லது அவர்கள் வாழும் வரை அவர்களின் இதயங்களிலிருந்து மறைந்து போகவோ கூடாது என்றும் மோசே அறிவுறுத்தினார்.
வாழ்க்கையின் கவனச்சிதறல்கள் பெரும்பாலும் கர்த்தருடைய நன்மையை மறக்கச் செய்கின்றன. நமது சாட்சியங்களை பகிர்ந்து கொள்வதன் மூலம் நினைவுகூரும் பழக்கத்தை வளர்த்து கொள்ளுங்கள். நம் வாழ்வில் மட்டுமல்ல, நம்முடைய அன்பான தேசத்திலும் கர்த்தருடைய நன்மையையும் உண்மையையும் ஒப்புக்கொள்வதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். சிங்கப்பூர் தாழ்மையான தொடக்கத்திலிருந்து ஒரு நவீன செழிப்பான தேசமாக எவ்வளவு தூரம் வந்துள்ளது என்பதை பார்க்கும் பொழுது, இது முழுவதும் கர்த்தருடைய கரங்களை கொண்டுள்ளது. ஏன்? இது கடந்த காலத்திலிருந்து இன்றும் நிச்சயமாக நாளையும். சக சகோதர சகோதரிகளின் தொடர்ச்சியான பரிந்துரை. எவ்வளவு காலம் நாம் நினைவில் கொள்ள வேண்டும்? நாம் சுவாசிக்கும் வரை. மூன்றாவது கற்பித்தல். இறுதியாக கற்பித்தல். எதிர்கால சந்ததியினருக்கு விசுவாசத்தை கடத்துவது ஒரு தெய்வீக கட்டளை, ஒரு தலைமுறை ஆணையம். நீதிமொழிகள் இருபத்தி இரண்டு புள்ளி ஆறு குழந்தைகளை கர்த்தருக்கு ஏற்ற வழிகளில் பயிற்றுவிக்கவும், அவன் வயதான போது அதை விட்டு விலக மாட்டான். அவர்களின் இருதயங்களை காக்கவும், கர்த்தருடைய உண்மைத்தன்மையை நினைவில் கொள்ளவும், அவருடைய சத்தியத்தை பகிர்ந்து கொள்ளவும் அவர்களுக்கு கற்பிப்பது ஒரு நீடித்த சாட்சியத்தை உறுதி செய்கிறது. இன்று நான் வழிகாட்டுதல் திறனுள்ள அனைவருக்கும், போதகர்கள், சர்ச் ஊழியங்களில் தலைவர்கள், வழிகாட்டிகள் மற்றும் சந்தையிடத்தில் உள்ளவர்களுக்கும் கூட, நாம் வாழ்க்கையின் பொறுப்பில் வைக்கப்பட்டால் அவர்களை எவ்வாறு வடிவமைப்பது? நாம் அவர்களுக்கு கற்பிக்கவில்லை என்றால் உலகம் செய்யும். இன்று நாம் அவர்களுக்கு கற்பிப்பது நாளை அவர்களுக்கு ஒரு சாட்சியமாக மாறும். முடிவு. உபாகமம் நான்கு ஒன்பது என்பது ஒரு வசனத்தை விட அதிகம். இது ஒரு தெய்வீக உத்தி. இது ஒரு கர்த்தருக்கு ஏற்ற பாரம்பரியத்தை பாதுகாப்பதற்கான ஒரு வழியாக நம்மை பாதுகாக்க நினைவில் வைத்து கற்பிக்க அழைக்கிறது. வீட்டிலோ, தேவாலயத்திலோ, சந்தையிலோ நேற்றைய நம்பிக்கையை நாளைய நெருப்புடன் இணைப்பதில் நாம் உறுதியெடுப்போம்.